Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, மே மாதம் 9ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, யாரை கனம் பண்ணுகிறீர்கள்? இன்றைய தியான வசனம் யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். ஆதலால் தேவன் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லியிருக்கிறது. தியானம். என் சகோதரரே, மகிமையுள்ள நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசத்தை பட்சபாதத்தோடே பற்றி கொள்ளாதிருப்பீர்களாக. ஏனெனில் பொன் மோதிரமும் மினுக்கு வஸ்திரமும் தரித்திருக்கிற ஒரு மனுஷனும் கந்தையான வஸ்திரம் தரித்திருக்கிற ஒரு தரித்திரனும் உங்கள் ஆலயத்தில் வரும்போது மினுக்குள்ள வஸ்திரம் தரித்தவனை கண்ணோக்கி, நீர் இந்த நல்ல இடத்திலே உட்காரும் என்றும், தரித்திரனை பார்த்து நீ அங்கே நில்லு அல்லது இங்கே என் பாதபடியண்டையிலே உட்காரு என்றும் நீங்கள் சொன்னால், உங்களுக்குள்ளே பேதகம் பண்ணி தகாத சிந்தனைகளோடே நிதானிக்கிறவர்களாய் இருப்பீர்கள் அல்லவா என்று பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கின்றோம். நம்முடைய தேவன் ஏழையோ பணக்காரனோ சமுதாயத்தில் உயர்ந்தவனோ தாழ்ந்தவனோ என்ற பட்சபாதம் இல்லாமல் தாழ்மையுள்ள இருதயம் உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கின்றவராக இருக்கின்றார். எனவே ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் என்று தேவன் ஜனங்களை புறக்கணிக்கின்றவர் என்று எண்ணிவிடக்கூடாது. மாறாக நாம் வசதியுடன் வாழும் விசுவாசியையும் வறுமை கோட்டில் வாழும் விசுவாசியையும் காணும் போது எப்படியாக அவர்களோடு நடந்து கொள்கிறோம் என்பதை ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். அவர் ஒவ்வொருவருடைய இருதயத்தில் உள்ளவைகளை அறிந்திருக்கின்றார். எனவே ஒரு விசுவாசியானவன் தனக்கடுத்தவனை எப்படியாக சிநேகிக்கிறான் அல்லது கனப்படுத்துகிறான் என்பதை தானே ஆராய்ந்து அறிந்து கொள்வது அவனுக்கு நல்லது. ஒருவேளை நாம் முன்பு வாழ்ந்த வழிமுறையின்படி யாவரோடும் ஐக்கியமாக இருப்பது எப்படி என்பது ஒரு சவாலாக இருக்கலாம். எல்லா சவால்களையும் மேற்கொண்டு தேவனுக்கு பிரியமில்லாத பழைய பெருமையின் சுபாவங்கள் யாவையும் மாற்றும்படிக்கு தேவ ஆவியானவர் நமக்கு உதவி செய்கின்றவராக இருக்கின்றார். முதலாவதாக, அவர்களோடு எனக்கு சரிவராது, இவர்களோடு எனக்கு ஒத்து போகாது என்று விசுவாசிகளை தன்னிஷ்டப்படி வகைப்படுத்தாமல் ஒவ்வொருவருமே தங்கள் தங்கள் சுபாவங்கள் மாற வேண்டும் என்ற தீர்மானத்தை எடுக்க வேண்டும். அப்பொழுது தேவ ஆவியானவர் அவனை வழிநடத்தி செல்வார். ஜெபம் செய்வோம். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று தள்ளிவிடாமல் தாழ்மை உள்ளவர்கள் மேல் கிருபை பொழிகின்ற தேவனே, நானும் உம்மை போல மாறும்படிக்கு உணர்வுள்ள வாழ்க்கை வாழ என்னை வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சகரியா 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.